நீர் எமக்கு கொடுத்துள்ள எல்லா வளங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இம்மகிழ்வின் காலத்தில் அவற்றை நாம் விரயமாக்காது, தேவையற்ற ஆடம்பர பொருட்களுக்காக செலவிடாது, பொறுப்புணர்வோடு அவைகளை பயன்படுத்துவதற்கும் ஏழைகளோடு அவற்றை பகிர்ந்து வாழ்வதற்கும் வேண்டிய நல்லுள்ளத்தை எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை வழங்கும் தந்தையே, இன்று இத்திருப்பலியில் பங்கு கொள்ள முடியாமல் நோயற்றிருப்போர், சிறைகளிலும் வதை முகாம்களிலும் இருப்போர், அகதிகள் முகாம்களில் இருப்போர், பல்வேறு வேலை தளங்களில் பணியாற்றுவோர், பயணம் செய்வோர் அனைவர் மீது மனமிறங்கி அவர்களும் இன்றைய நாளில் மகிழ்வையும் ஆசிரையும் பெற்று மகிழ செய்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்களுடைய சொந்த தேவைகள், தனிப்பட்ட வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் மௌனமாக ஆண்டவர் அவருக்கு கூறி மன்றாடுவோம். அன்பு தந்தை இறைவா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன்னிலையிலிருந்து கூடியிருக்கிற எங்களுடைய வேண்டுதல்கள், தேவைகள், இன்னும் வெளியிலே சொல்ல முடியாமல் எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற எங்களுடைய உள்ள தேவைகள், மனவேதனைகள், உடல் வருத்தங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் எடுத்து வருகிறோம். ஆண்டவரே, இவைகளெல்லாம் உமக்கு சித்தமானால் எங்கள் ஆண்டவரும் உம் திருக்குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.
பாடல் எண் 195.
சகோதர சகோதரிகளே, நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒப்புக் கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள். இரக்கமிக்க இறைவா, இத்திருவிழாவில் நாங்கள் அளிக்கும் காணிக்கை உமக்கு உகந்ததாய் இருப்பதாக. மனிதர்களாகிய நாங்கள் கிறிஸ்துவில் இறைவனாகிய உம்மோடு இணைக்கப்படுகின்றோம். எனவே திருப்பலியில் நிகழும் புனிதமிக்க உறவுத்தால் அவரது சாயலை நாங்கள் பெற்றுக் கொள்வோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவர்.
அவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தம் இறை இயல்பில் காணக்கூடாத கிறிஸ்து எங்கள் இயல்பில் காணத்தக்கவராக மகிழ்ச்சிக்குரிய இப்பெருவிழாவிலே தோன்றினார். காலங்களுக்கு முன்னரே உதித்தவராயினும் காலத்துக்குட்பட தொடங்கினார். இவ்வாறு அவர் வீழ்ச்சியுற்றவை அனைத்தையும் தூக்கிவிடவும் படைப்புகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்யவும் தவறிய மனிதரை வானரசுக்கு மீண்டும் அழைக்கவும் திருவுளமானார். ஆகவே நாங்கள் வானவர் தூதர் அனைவரோடும் சேர்ந்து உம்மை புகழ்ந்து போற்றி அக்களித்து கொண்டாடி ஆர்ப்பரித்து பாடுவதாவது. வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், உம்முடைய படைப்புகள் எல்லாம் உம்மை புகழ்வது தகுமே. ஏனெனில் உம்முடைய திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியின் ஆற்றலால் அனைத்தையும் உய்வித்து புனிதப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உலகெங்கும் உமது திருப்பெயருக்கு தூய காணிக்கை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்காக மக்களை இடையறாது ஒன்று சேர்த்து வருகின்றீர். ஆகவே இறைவா, நாங்கள் உமது திருமுன் கொண்டு வந்துள்ள இக்காணிக்கைகளை அதே தூய ஆவியால் புனிதமாக்கியருள வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு உம்முடைய திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக இவை மாறுவனவாக.
அவர் பணித்தவாறு இத்திருப்பலியை நிறைவேற்றுகின்றோம். ஏனெனில் அவர் கையளிக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவமன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இது என் நினைவாக செய்யுங்கள். வாழ்க வாழ்க.